கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஸ்டெல்லா. என் பேர் ஸ்டெல்லா. நாங்கள் வந்து அயப்பாக்கத்துலேருந்து வரோம். எனக்கு வந்து இந்த காலில் முட்டி வலி ரொம்ப ஒரு ஒன்றரை மாதமாக இருந்துச்சு. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த கால் வலி வந்து என்னால் ஒரு ஸ்டெப்பு ஊனி இன்னொரு ஸ்டெப்பு எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வலி இருந்துச்சு. அப்போது நாங்கள் வந்து எங்கள் பேத்தியை கூப்பிடுறதுக்காக இங்கே வந்தோம். ஜான் சாமுவேல் ஐயா வீட்டுக்கு அங்கே வந்தோம். நாங்கள் அந்த சர்ச்சுக்கு வந்தோம். அப்போ வந்து என் பேத்தி வந்து ஜ வந்து ஜெபம் பண்ணிக்கிறீங்களா நீங்கள் கால் வலிக்கு அப்படின்னாங்க. சரி, நானும் வந்து ஜெபம் நான் அன்னைக்கு நைட்டு வந்து நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி ஆனால் நான் ஸ்டெப்பு ஏறும்போது ஒரு ஒரு ஸ்டெப்பாக ரெண்டு காலுக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் நான் ஏறி வந்தேன். ஆனால் ஜெபம் பண்ணிவிட்டு நான் இறங்கி நான் போகும்போது நார்மலாகவே நடந்து போனேன். உண்மையாகவே எனக்கு அது ஒரு ஆச்சரியம்தான் எனக்கு. ஏன்னா என்னால் ஒரு ஸ்டெப் ஊனி ஸ்டெப் ஒரு மாதிரி ஒரு ஊனமுற்றோர் மாதிரி தான் நான் நடந்து போனேன். இன்றைக்கி வந்து நான் நார்மலாக நடக்கிறேன்னா அது கண்டிப்பாக அது கர்த்தருடைய கிருபை தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பிரியமானவர்களே, உடல் நலமின்மை, குணப்படுத்த முடியாத நோய்களிலிருந்து சுகம் பெறணுமா? பில்லி சூனியம் கட்டுகளிலிருந்து விடுதலை வேண்டுமா? கடன் பிரச்சனைகள் தீரணுமா? குடும்பத்தில் சமாதானம் வேண்டுமா? எந்த ஜெபம் விண்ணப்பமாக இருந்தாலும் கீழே காணும் எங்கள் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க தயாராக இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.